சமீப காலமாக நீராகாரத்தை தவிர வேறு எதையும் அவரால் விழுங்க முடியாமல் போராடி கொண்டிருந்தவர் திடீரென கஞ்சி வேணும்னு கேட்டதும் உடனே ஒரு சொம்பு கஞ்சி கொண்டாந்து கொடுக்கிறாங்க. எதையும் விழுங்குவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருந்தவர் இன்றைய தினம் உடலில் எத்தகைய நோயும் இல்லாதவர் போல, ஆரோக்கியமானவர் போல அந்த ஒரு சொம்பு கஞ்சியையும் நிறைவாக குடித்து விடுகிறார். இதுகாரும் தொண்டை புண்ணுனால பெரிதாக ஓசையோடு பேச முடியாமல் உதடு அசைவுல மெலிதாக பேசி கொண்டிருந்தவர் குடித்து முடித்த நிறைவோடு அம்மா காளி, அம்மா காளி, அம்மா காளி என்று மூன்று முறை காளியை அழைக்கிறார். படுத்துக்கிற அப்படின்னு சொல்றார். உடனே சீடர்கள் அவரை படுக்கைக்கு கால்களை தூக்கி மேலே வைத்து தலவாணியில் சாய்த்து படுக்க வைக்கிறார்கள். அருகில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் சொல்கிறார், பகவான் கஞ்சி சாப்பிட்டிருக்கிறார், ரொம்ப நாள் ஆச்சு நல்ல சாப்பிட்டு, அதனால் இன்றைக்கு நன்றாக தூக்கம் வரும் அவருக்கு அப்படின்னு சொல்றார். அதுபோல பகவான் கண்களை மூடிக்கொள்கிறார். சீடர்களெல்லாம் சற்றே தள்ளி அவருடைய படு படுக்கைக்கு அருகே அமர்ந்து கொள்கிறார்கள். நடு இரவு ஒரு மணி தாண்டி ரெண்டு நிமிடங்கள் ஆகிறது. பகவானுடைய உடலில் ஒருவித மாற்றம் தெரிகிறது. அவருடைய உடலில் இருக்கும் அனைத்து ரோமங்களும் எழுந்து நிற்கின்றன, சிலிர்ப்புற்று நிற்கின்றன. பகவானுடைய முகம் திடீரென பிரகாசம் அடைகிறது. கண்மொழிகள் அசைந்து ரெப்பைகள் திறந்து இரண்டு கண் விழிகளும் மூக்கு நுனியை பார்க்கின்றது. முகத்தில் உதடுகளில் ஒரு புன்னகை பொறுக்க அவருடைய மேனி எங்கும் ஒரு பொலிவு பெறுகிறது. மேனி எங்கும் முகம் எங்கும் ஒரு மினுமினுப்பு காட்டுகிறது. மகாகாளி அந்த அறையில் வந்து அவரை தன் மகனை அணைத்து தூக்குகிறாள் என்பது அங்கே இருந்த சூட்சமத்தை அறியக்கூடிய மூத்த சீடர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அப்படி ஒரு சிறு அசைவுகளை நளினத்தை உடம்பெங்கும் காட்டி மறுபடியும் அந்த உடலினுடைய துடிப்புகள் அடங்குகிறது. பகவான் சமாதி நிலை கொண்டு விட்டார் என்று பக்தர்கள் பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். ஆம், பன்னெடுங்காலமாக எண்ணற்ற முறை பகவான் சமாதி நிலை அடைந்திருக்கிறார், மறுபடி எழுந்து வந்திருக்கிறார். ஆனால் இன்றைய தினம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாள் இந்த நடு இரவில் அவர் அடைந்த சமாதி மகா சமாதியாக நிலை பெற்று விட்டது. அவர் மகா சமாதி அடைந்து விட்டார். புரிந்தவர்கள் பீறிட்டு அழுதார்கள். ஒரு சில சீடர்கள் இல்ல, பகவான் திரும்ப எழுந்து விடுவார் என்றார்கள். இப்படி ஒரு தடுமாற்றமும் பரபரப்பும் அந்த இடத்தை சூழ்ந்திருக்கிறது. பகவானுடைய மகா சமாதி செய்தி கல்கத்தா நகரெங்கும் பரவுகிறது. விடிந்ததும் பல திசைகளிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். காலை எட்டு மணி அளவிற்கு கர்னல் விஸ்வநாத் வருகிறார். சித்த கலையில் பெரும் அனுபவம் உடையவர். பகவானுடைய மேனியை தொட்டு பரிசோதித்துவிட்டு, இன்னும் உடலில் சற்று வெப்பம் குடிகொண்டிருக்கிறது, இறுதிச் சடங்குகளை யாரும் தொடங்க வேண்டாம் என முதுகு தண்டை தொடர்ந்து தேய்த்து விடுகிறார். பன்னிரண்டு மணி அளவில் மருத்துவர் மகேந்திரலால் சர்க்கார் வருகிறார். அவர் வந்து பரிசோதனை செய்துவிட்டு அரை மணி நேரத்திற்கு முன்பு பரிபூர்ணமாக பூர்த்தியாகிவிட்டார் என்பதை அறிவிக்கிறார். அவருடைய அறிவிப்பை இறுதியானதாக ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு இறுதிச் சடங்குகளுக்கான பணிகளை தொடங்குகிறார்கள். மாலை ஐந்து மணி அளவில் பகவானுடைய உடலை கீழே எடுத்து வருகிறார்கள். உடலின் மீது காவி உடை பொருத்துகிறார்கள். சந்தனத்தாலும் மலர்களாலும் அலங்காரம் செய்யப்படுகிறார். மாலை ஆறு மணி அளவில் பகவானுடைய உடல் காசிப்பூர் மயானத்தை நோக்கி பக்தர்களால் சுமந்து செல்லப்படுகிறது. தெருவின் இரு பகுதிகளும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறார்கள். எண்ணற்ற பக்தர்கள் முன்னே பக்தி பாடல்களை இசைத்தபடி நடந்து போகிறார்கள். இறுதியாக பகவானுடைய தேகம் காசிப்பூர் மயானத்தில் பக்தர்கள் புடைசூழ அக்னிவசம் ஒப்படைக்கப்பட்டது. ஹரி ஓம் மகா காளி. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சரிதத்தை அடியேன் இருபத்தெட்டு பாகங்களாக, அதாவது சுமார் பதினான்கரை மணி நேரம் ஓர் நீண்ட நெடிய தொடராக உரையாற்றி இருக்கிறேன். இதுகாரும் அந்த தொடரை கேட்காதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய இணைப்புகள் இடம்பெற்றுள்ளன. அந்த இருபத்தெட்டு பாகங்களையும் மூன்று பாகங்களாக வகைப்படுத்தி கீழே வழங்கியிருக்கிறோம். விரும்புவோர் பயன்பெறுக. நன்றி.